நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. நீர் முழு உள்ளத்தோடு நம்பினால் தடையில்லை என்று பிலிப்பு எத்தியோப்பிய அரசவை ஊழியரிடத்திலே சொன்னதை நினைவுகூரும் இந்த நாளில், முழுமனத்தோடு ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு எதுவும் தடையாயிருக்க முடியாது என்பதை அடையாளப்படுத்துகிற வார்த்தைகள். கடவுள் நமக்கும் நம்பிக்கையை வழங்கியிருக்கிறார். அந்த நம்பிக்கையினாலே நாம் வெற்றியடைய இன்றைய நாளில் நம்மை முழுவதுமாய் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
திருப்பாடல் 66 என்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் என்கிற வார்த்தை எல்லோரையும் ஆர்ப்பரித்து ஆண்டவருடைய நன்மைகளை பறைசாற்ற அழைப்பு விடுக்கிற வார்த்தையாக இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கிறது. அநேகர் மனதிற்குள் வைத்து பயணிக்கிறவர்களாகவே மாறிப்போயிருக்கிறோம். வார்த்தை சொல்கிறது, ஆர்ப்பரியுங்கள். அதாவது கடவுள் செய்த நன்மைகளை மறைத்து வைக்காது நாம் பலரோடு அதை அறிக்கை செய்து ஆண்டவரை வாயார புகழ்ந்து பாடுவது. இந்த ஆசிர்வாத வல்லமைக்காய் செபிப்போம்.
துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
திருப்பாடல் உரைக்கிறது, நம்மை உயிர் வாழச் செய்தவர் அவரே, அவர் நம் கால்களை இடற விடவில்லை. இந்த அற்புதமான வரிகள் உண்மையாக கடவுளை நம்பி அவர் செய்தவைகளை மறவாதவர்கள் இதை உணர்ந்து அறிக்கை செய்வார்கள். நீங்களும் இதை உணர்ந்திருந்தால் உங்களை உயிர் வாழச் செய்கிறவர் அவர் ஒருவரே, உங்கள் கால்கள் இடற விடாமல் பாதுகாக்கிறவர் அவரே என்று நம்பினால் அவரை நாமும் வாயார பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன், அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது என்கிற வார்த்தைகளை வாசிக்கிற போது நாமும் நாவை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தவே அழைக்கப்படுகிறோம். பலர் இதை செய்ய முடியாதபடி நின்று கொண்டிருப்பதை ஆலயத்தில் பார்க்கிறோம். நாவை திறந்து கடவுளை புகழத் தெரியாதவர்கள் உலகத்திலே இந்த நாவை வைத்து பல்வேறு காரியத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கடவுளை மட்டும் புகழ நமக்கு வெட்கமும் வேதனையும் வருகிறது. இதை உணர்ந்து நாம் எதிர்த்து போராடி ஆண்டவரை ஆராதித்து மகிழ்வோம்.
துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களிடமிருந்து பேரன்பை நீக்கிவிடாத இறைவனாயிருக்கிறீர். உம்முடைய பேரன்பில் நாங்கள் எந்நாளும் பயணிக்க, சிறப்பாக இந்த மாதத்தில் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாகவே இருந்து உமக்கு மாட்சியளிக்க எங்களுக்கு உதவியருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.